வணக்கம். பொங்கலோ பொங்கல், புத்துணர்வு ஊட்டும் பொங்கல், பூத்து குலுங்க வேண்டும் நீங்கள் என்று TR talkies சார்பில் வாழ்த்துகிறோம் நாங்கள். பொங்கல் வாழ்த்துக்கள்னு அதை ரொம்ப சர்வசாதாரணமாக சொல்லலாம். போகிறவங்க சொல்லலாம், வர்றவங்க சொல்லலாம், பொட்டி கடையில் நிற்கிறவங்க சொல்லலாம், புடவை வாங்குறவங்க சொல்லலாம், பொட்டுக்கடலை திங்கிறவங்க சொல்லலாம், பொட்டுன்னு சொல்லலாம். ஆனால் டி ராஜேந்தர் சொன்னால் பட்டுன்னு சொல்லணும். பட்டு வேட்டி சட்டையோட நின்று சொல்லணும், பாலிஷாக சொல்லணும், பக்குவமாக சொல்லணும், இன்னும் சொல்ல போனால் பாசிட்டிவாக சொல்லணும். சொல்கிற எதையுமே சொல்லுன்னு சொல்லணும், சுருன்னு சொல்லணும், சுருக்குன்னு சொல்லணும், சுருக்கமாக சொல்லணும், சுவையோட சொல்லணும், சொல்லாடலோட சொல்லணும், சொல்கிற விதத்தில் சொல்லணும், நல்லா சொல்லணும், நச்சுன்னு சொல்லணும், நறுக்குன்னு சொல்லணும், நன்மை பயக்கிற விதத்தில் சொல்லணும். பாரம்பரிய உடையில நிற்கிறேன், பண்பாட்டை உணர்ந்து நிற்கிறேன், பட்டு வேட்டி சட்டையில நிற்கிறேன், பண்டிகை கோலத்தில் நிற்கிறேன். கருகருன்னு இருந்தால் அது வண்டு, கடற்கரையில் ஊர்ந்தா அது நண்டு, தாமரையை தாங்குனா அது தண்டு, தை பிறந்தால் வழி உண்டு என பொங்கல் வருவதை கண்டு புத்துணர்வு கொண்டு போட்டுக்கொண்டேன் பாருங்கள் துண்டு. எதை சொன்னாலும் அதை லைட்டாக சொல்லணும், லாவகமாக சொல்லணும், ஸ்ட்ரைட்டாக சொல்லணும், சிறப்பாக சொல்லணும், ரைட்டாக சொல்லணும், ரைமிங்கோட சொல்லணும், டைட்டாக சொல்லணும், டைமிங்கில் சொல்லணும், வெயிட்டாக சொல்லணும், அதை வித்தியாசமாக சொல்லணும். என்னடா வார்த்தை எடுக்கிறாரு, வசனமா பேசுறாருன்னு பாக்குறீங்களா? அருவாளோட நின்னாதான் ஐயனாரு, கற்களை அடுக்குனாதான் கொத்தனாரு, சொற்களை அடுக்குனாதான் டிஆரு, எடுப்பா துடிப்பா இருந்தாதான் என் பையன் எஸ்டிஆர். இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொன்னவுடன் நமக்கெல்லாம் என்ன பண்றோம், உலகத்துல அதுவும் குறிப்பா தமிழர்கள்ட்ட, அதாவது இந்த தை மாதம் பிறந்துட்டாலே கஷ்டங்கள்லாம் நீங்கி ஒரு புதிய வழி பிறக்கும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையை, ஒரு தன்னார்வத்தை வளர்த்துக்கிறாங்க. அந்த அவங்களுடைய தளர்வெல்லாம் போக்கிக்கிட்டு, தளர்ச்சியெல்லாம் விரட்டிவிட்டு அவங்க புதுசாக வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கணும், வாழ்க்கையை வந்து நல்ல விதமாக நடத்தணும், ஒரு முன்னேற்றத்தை பார்க்கணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தை வளர்த்துக்கிறாங்க. அது போற்றத்தக்கது. ஆனால் இந்த தை பிறந்தால் வழி பிறக்குங்கிறதுக்கு இன்னொரு வேற ஒரு வியாக்கியானமே இருக்கு, வேற ஒரு விளக்கமே இருக்கு. இது வந்து விஞ்ஞானபூர்வமாகவே இருக்கு. எப்படின்னு கேட்டா, தமிழர்களது மெய் ஞானம் அதை பார்த்து வாயை பிளக்கிறது விஞ்ஞானம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழர்களுக்கு இருந்திருக்கிறது அப்படி ஒரு ஞானம். என்ன ஞானம்னு கேட்குறீங்க? என்ன தை பிறந்தால் வழி பிறக்கும்னா இது சாதாரண விஷயம் இல்லை. ஆக்சுவலா மேல சூரியன் இருக்கு, சூரியனை நம்மளோட பூமி சுத்துதுன்னா அது சர்க்குலரா அப்படியே வட்டமிட்டு சுத்துது அப்படின்னு நினைச்சோம்னா கிடையாது. பூமி சூரியனை வட்ட வடிவத்தில் சுற்றவில்லை. அது வந்து அங்கங்க அப்படி அப்படி டிகிரி மாறும். அதுக்கு வந்து எலிப்டிக்கலா சுத்துதுன்னு சொல்றாங்க. அதாவது எப்படின்னு கேட்டாக்கா, ஒரு முட்டையை வரைஞ்சோம்னா எப்படி இருக்கும், இப்படி போய் அப்படி போய் அப்படி அப்படி ஒரு வரும். அது மாதிரி வட்டமா இல்லாம வேற ஒரு கோணத்துல சில இடத்துல பார்த்தா பூமி சூரியன் கிட்டக இருக்கும், சில இடத்துல பார்த்தா பூமி வந்து சூரியனுக்கு கொஞ்சம் தூரத்துல இருக்கும், அடுத்து பார்த்தா சூரியனுக்கு அருகாமையில் இருக்கும். இப்படி அது சூரியன் அப்படியும் இப்படியும் இருக்கிற மாதிரி பூமி அதை கிட்டக போய் பார்க்கிற மாதிரி, தூரத்துல இருந்து பார்க்கிற மாதிரி இப்படி சுத்தக்கூடிய இந்த விஷயத்துல இந்த தை மாசத்துல தான் இந்த பூமியானது சூரியனை அண்ணாந்து அருகாமையில் கிட்டக நின்று பார்க்கிற மாதிரி கண்களை விரிச்சு பார்க்குது. பூமி விரிப்பது கண்கள், கதிரவன் வீசுகிறது கதிர் பொங்கல். அதனால் தான் இது பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்று கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், இந்த தை மாதத்துல இந்த ஜனவரி 14 இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 நாள், இந்த நாட்கள்ல தான் இந்த நம்மளுடைய பூமியானது சூரியனை கிட்டத்தட்ட ஒரு அருகாமையில அண்ணாந்து அப்படி டில்ட் பண்ணி பார்க்கிற மாதிரி பார்க்கக்கூடிய இந்த பீரியட் இருக்குத, இதை சோலார் ஈக்வினாக்ஸ் அப்படின்னு சொல்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் இரவின் நேரம் குறைந்து பகல் அதிகரிக்க தொடங்குகிறது. அதாவது நம்முடைய சூரியனானது வடக்கு நோக்கி அது பிரயாணிக்கிறது, வடக்கு நோக்கி அதோட ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. இதைத்தான் ஹிந்து சாஸ்திரத்தில் உத்தராயணம் என்று சொல்லுகிறார்கள். மகர ராசியிலே இதை மகர சங்கராந்தி என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால், மகர மாதம் என்பது, மகரம் என்பது சனியின் வீடு, கும்பம் என்பது சனியின் வீடு, இந்த தை மாதம் என்பது மகர மாதம். இந்த சனியின் வீட்டிலே கதிரவன் சூரியன் வந்து அங்கிருந்து கடகராசியை பார்க்கின்றான். இதைத்தான் மகர மாதம் என்று சொல்கிறார்கள். இதை மகர சங்கராந்தி என்று சொல்கிறோம். இந்த மகர சங்கராந்தியைத்தான் வட இந்தியாவிலே கூட விமர்சையாக கொண்டாடுகிறார்கள். ஆக இந்த உத்தராயண பருவம் என்பது, இந்த உத்தராயண காலம் என்பது ஒரு அற்புதமான காலம். இதைத்தான் கணித்து வைத்து இதன் அருமை பெருமையை உணர்ந்துதான் பொங்கலை கொண்டாடி இருக்கிறார்கள். தமிழர்கள் மாதங்களுக்கு பெயர் வைத்தால் கூட அதை காரணத்தோடு வைத்திருக்கின்றார்கள், காரண பெயராக வைத்திருக்கின்றார்கள். ஐப்பசி கார்த்திகை இது அடைமழை காலம், அடுத்து வரும் மார்கழி இது பனி சிந்தும் காலம். ஆக ஐப்பசி கார்த்திகை மார்கழி இந்த 3 மாதமும் குளிர்காலம், இந்த மார்கழி பனிகாலம். ஆக இந்த குளிர்காலத்தை கழி கழி என்று கழிக்க வேண்டும், கழி. பனிக்காலத்தை கழி கழி என்று கழிக்க வேண்டும், கழி. அதுதான் இந்த மார்கழி. அடுத்து தையிலே பிறக்கிறது வழி.
கதிரவன் திறக்கிறான் விழி, அதனால் தான் தையிலே பிறக்கிறது வழி, அதனால் தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று தமிழர்கள் சொன்னார்கள். இது தமிழர் திருநாள், தை திருநாள், உழவர் திருநாள். இது உழவர்கள் உவகை பெறும் நாள், ஊக்கம் பெறும் நாள், உற்சாகம் பெறும் நாள், உயிரோட்டம் பெறும் நாள். விவசாயிகளின் ஏர் பிடித்த கரங்கள் ஏற்றம் பெறுகின்ற நாள், கலப்பை ஏந்திய கரங்கள் தன்னுடைய களைப்பை மறந்து களிக்கின்ற நாள், அறுவடை காலத்தின் பயனை அனுபவிக்கின்ற நாள், கதிரிருத்த கரங்கள் கானம் பாடி திரிகின்ற நாள், கதிரவனை பார்த்து கைகூப்புகின்ற நாள், கதிரவனுக்கு நன்றி கூறுகின்ற நாள், மாடாய் உழைத்த மாடுகளை கூட நினைத்து மாட்டு பொங்கல் கொண்டாடுகின்ற நாள். அதை போல கதிர் விளைவிக்க பாடுபட்ட கன்னி பெண்களுக்கும் கண்ணாக பாடுபட்ட பெண்களையும் நினைத்து கன்னி பொங்கல் கொண்டாடும் அற்புத நாள். வாழை மரமாய் வாழ்க்கை வளர்ந்து நிற்கின்ற நாள், கட்டி கரும்பாய் மனம் இனிக்கின்ற நாள், மஞ்சள் கொத்தாய் மனம் மணக்கின்ற நாள், இஞ்சி கொத்தாய் நெஞ்சம் செழித்து நிற்கின்ற நாள், தோரணம் கட்டி துள்ளி திரிகின்ற நாள், வண்ண கோலமிட்டு குளுமையாய் நிற்கின்ற நாள், யானை கட்டி போரடித்த நாட்டிலே பானை வைத்து பொங்கல் பொங்குகின்ற நாள், பொங்கலோ பொங்கல் என்று பூரிக்கின்ற நாள். இந்த தை திருநாளை நம் தமிழ்நாட்டில் மட்டும் நாம் கொண்டாடவில்லை. கதிரவனை நினைத்து, அந்த சங்கரனை நினைத்து மகர சங்கராந்தியை வட இந்தியாவிலும் கொண்டாடுகிறார்கள், தென்னிந்தியா முழுவதும் கொண்டாடுகிறார்கள், விமர்சையாக கொண்டாடுகிறார்கள், மனமகிழ்ந்து கொண்டாடுகிறார்கள், அகமகிழ்ந்து கொண்டாடுகிறார்கள். இதில் ஒரு தனி சிறப்பு தமிழர்களுக்கு உண்டு என்று சொன்னால், இந்த கதிரவனுக்கு நன்றி கூறும் நாளை இந்தியா முழுவதும் கொண்டாடலாம், தென்னிந்தியா முழுவதும் கொண்டாடலாம். ஆனால் கதிரவனுக்கு நன்றி தெரிவிப்பதோடு மட்டுமல்லாமல் மாடாய் உழைத்த மாடுகளை எண்ணி பார்த்து கொண்டாடும் நாள் தான் இந்த மாட்டுப் பொங்கல். அதை போல கதிரறுப்பதற்காக பாடுபட்ட கன்னி பெண்களையும் கண்ணாக உழைத்த பெண்களையும் நினைத்து பார்த்து கொண்டாடும் நாள் தான் கன்னி பொங்கல். இப்படி கன்னி பொங்கல் என்றும் மாட்டுப் பொங்கல் என்றும் போகி பொங்கல் என்றும் பொங்கலோ பொங்கல் என்று 4 நாட்களாக இந்த பொங்கலை கொண்டாடுகிறார்கள் என்று சொன்னால் இது தமிழர்களின் தனிச்சிறப்பு. இந்த போகி என்பது கூட அது போகி அல்ல. போகி பண்டிகை என்பது என்ன? கஷ்டங்களை போக்கி, கவலைகளை போக்கி, தம்முடைய துயரங்களை போக்கி, துன்பங்களை போக்கி, இன்னலை போக்கி, இடைஞ்சல்களை போக்கி, பழையவற்றை போக்கி போக்கி நாம் கொண்டாடும் தினம்தான் அது. போக்கி என்பது சுருங்கி போகி பொங்கலாக மாறியது. வாழ்க்கை முழுக்க வரமுறை, வாட வைக்குது செய்முறை, நடுங்க வைக்குது நடைமுறை, வருடத்துக்கு ஒரு முறை பொங்கலுக்குன்னு வருது 5 நாள் விடுமுறை. அதனால தான் அல்லோலமாக கொண்டாடுறாங்க இளைய தலைமுறை. என்னருமை கிறிஸ்துவ நண்பர்கள் அவர்கள் கிறிஸ்துமஸை விமர்சையாக கொண்டாடுறாங்க. அதே மாதிரி இஸ்லாமிய தோழர்கள் அவர்கள் ரம்ஜானையும் பக்ரீத்தையும் அவர்கள் கோலாகலமாக கொண்டாடுகிறார்கள். அதை போல இந்த இந்துக்களாக இருக்கக்கூடியவர்கள், தமிழர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த ரெண்டு பண்டிகையை, ஒன்று இந்த தீபாவளி, இன்னொன்று இந்த பொங்கல், இந்த ரெண்டு திருநாளையும் ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னு கேட்டால், வாழ்க்கையில் உழைச்சி உழைச்சி களைச்சி போன உள்ளம். இங்கே ஒன்றும் இல்லை, சென்னை தலைநகரத்தை எடுத்துங்க, ஒவ்வொரு வெளியூரில் எடுத்துக்கங்க, அத்தனை பேரும் இங்கே வந்து உழைக்கிறாங்க, பாடுபடுறாங்க. அவங்களுக்கு இந்த பொங்கல் வந்தால் ஒரு 5 நாள் 6 நாள் லீவு கிடைக்குதுன்னதும் தன்னுடைய சொந்த ஊருக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கி தலைநகரத்துலேருந்து புறப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் மக்கள் போயிட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, எங்கேயாவது இந்தியாவில் இருக்கிறவங்களோட இந்த நிலைமை வெளிநாட்டில் போய் சிங்கப்பூர்னும் மலேசியான்னும் நம்மளோட துபாயின்னும் மஸ்கட்டுன்னும் குவைத்துன்னும் அமெரிக்கான்னும் கனடான்னும் வெளிநாடுகளை தங்கி வாழக்கூடிய அந்த இந்தியர்கள் அவங்களோட மனநிலை எண்ணி பாருங்க. ஊரை எப்போ பார்ப்போம், ஊர் மக்களை எப்போ பார்ப்போம், பொங்கல் போய் எப்படி கொண்டாடுவோம்னு அங்கேருந்து வருடத்துக்கு ஒரு முறையாவது வந்துருவோன்னு ஊர்லேருந்து புறப்பட்டு வராங்களே, அவங்க கொண்டாடக்கூடியதாங்க பொங்கல் திருநாள். இந்த தாய் மண்ணுக்கு வராங்க, வந்துட்டு ஊர் பக்கம் போகிறாங்க. ஊருக்கு பக்கம் போனோடனே ஞாபகம் வருது, ஞாபகம் வருதுன்னு நெஞ்சத்தில் வருது பழைய ஞாபகம், மனசில் ஓடுது கடந்த கால நாடகம். இந்த பொங்கல் திருநாளை ஒட்டி அவங்களோட மனசு பொங்கக்கூடிய பொங்கல் இருக்க, அது ஒரு அற்புதமான பொங்கல். என்னென்னதான் அது யோசிக்குது, என்னென்னதான் அது நினைக்குது, என்ன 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 என்று எப்படி தான் எடுத்து சொல்கிறது. ஊரை பார்க்கறது என்ன, தெருவை பார்க்கறது என்ன, தேரை பார்க்கறது என்ன, திருவிழா நடந்த இடத்தை பார்க்கறது என்ன, பிடிச்ச இடத்தை பார்க்கறது என்ன, படித்த இடத்தை பார்க்கறது என்ன, பள்ளிக்கூடத்தை பார்க்கறது என்ன, கல்லூரியை பார்க்கறது என்ன, பல்கலைக்கழகத்தை பார்ப்பதென்ன, படிப்பகத்தை பார்ப்பதென்ன, பாண்டி விளையாடிய இடத்தை தாண்டி விளையாடிய இடத்தை நினைப்பதென்ன, பல்லாங்குழி விளையாடிய இடத்தை பார்ப்பதென்ன, கிட்டிப்புல் விளையாடிய இடத்தை பார்ப்பதென்ன, குண்டு விளையாடியதை நினைப்பதென்ன, கோலி விளையாடியதை நினைப்பதென்ன, தோழியுடன் விளையாடியதை நினைப்பதென்ன, ஏரி பக்கம் போவதென்ன, ஏறி நின்று பார்ப்பதென்ன, ஆத்தங்கரை பக்கம் போவதென்ன, ஆற அமர பார்ப்பதென்ன, நண்பா நண்பா என்று நடப்பதென்ன, நண்பகலை கழிப்பதென்ன, பொழுதை போக்குவதென்ன, பூரித்து நிற்பதென்பதென்ன, சந்தை பக்கம் போவதென்பதென்ன, சட்டிப்பானை வாங்குவதை பார்ப்பதென்பதென்ன, கட்டிக்கரும்பை சுவைப்பதென்பதென்ன, நெஞ்ச அரும்பை நினைப்பதென்பது என்ன, மஞ்ச கொத்தை பார்ப்பதென்பது என்ன, நெஞ்ச கொத்தாய் நெஞ்சத்தில் நிற்கும் நினைவில் நின்றவர்களை நினைப்பதென்பது என்ன, பொங்கல் வைப்பதென்ன, பொங்கல் பொங்குவதை பார்ப்பதென்ன, பொங்கலோ பொங்கல் என்று பூரித்து நிற்பதுதான் என்ன. இந்த பொங்கல் நம்ம நேத்தி இன்னைக்குன்னு கொண்டாடிக்கிட்டு இல்லை, தொன்று தொட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
புறநானூற்று காலத்திலிருந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இது சங்க காலத்து பொங்கல், தங்க காலத்து பொங்கல், எங்க காலத்து பொங்கல், தை திங்களாய் வரும் பொங்கல். இது தை பொங்கல், இது தமிழர் பொங்கல், தன்னம்பிக்கை தரும் பொங்கல், தன்னார்வம் ஊட்டும் பொங்கல், தளர்வை போக்கும் பொங்கல், தளர்ச்சியை விரட்டும் பொங்கல். இது அன்பின் பொங்கல், பண்பின் பொங்கல், பாசத்தின் பொங்கல், நேசத்தின் பொங்கல், ஊரே கொண்டாடும் பொங்கல், உலகே வியந்து பார்க்கும் பொங்கல். இது சோழ நாட்டு பொங்கல், சோழர் காலத்து பொங்கல், சோறுடைத்த பொங்கல், சூளுரைத்த பொங்கல், சொல்லி மகிழ்ந்த பொங்கல், சுந்தர தமிழ் பொங்கல், உணர்வு ஊட்டும் பொங்கல், ஊக்கம் தரும் பொங்கல், உற்சாகம் தரும் பொங்கல், உயிரோட்டமான பொங்கல், சர்க்கரை பொங்கல், சத்து தரும் பொங்கல், சக்தி ஊட்டும் பொங்கல், சமத்துவ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
சா சா ச ச ச ச ச ஆ ச ச ச ச ச ச ச ச ச ஆ ஹா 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 ஹா. வாழ மரம் ரெண்டு நின்னு நனைஞ்சிச்சா.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய நோட்டிபிகேஷன் உங்களை வந்து சேரும். மறந்துடாதீங்க.